Bigg பாஸோட இன்றைய எபிசோடோட மூணாவது ப்ரோமோ வந்து வெளியாக இருக்குது. இந்த ப்ரோமோவில் டைனிங் டேபிள்கிட்ட பிந்து மாதவி, காயத்ரி, ஜூலி எல்லாமே வந்து தனுஷோட ஊதுங்காடா சங்கு பாட்டை வந்து பாடுறாங்க. அப்போ ஓவியாவும் அவங்க கூட சேர்ந்து தான் பாடுறாங்க. ஓவியா ஏதோ ஒரு டவுட் வந்து ஜூலிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஜூலி தெரியாதம்மா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன அடிக்கடி மறக்கிற, அடிக்கடி ஞாபகம் வர அப்படின்னு வந்து ஓவியா வந்து ஜூலியை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு காயத்ரி வந்து எங்களுக்கு அடிக்கடி மறக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் இல்லைம்மா அப்படின்னு ஜூலியை சொல்கிற மாதிரி ஓவியாவை தான் வந்து அவங்க சொன்னாங்க. அப்புறம் ஓவியா பார்த்தீங்கன்னா ஜூலி இனிமேல் மறக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி ஜூலி தலையிலே கொட்டிக்கிட்டு பேசுவியா பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஜூலியை கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைசா கிட்ட ஓவியா சொல்கிறாங்க, என் கூட பேச தானே கூடாது, சிரிக்கலாம்ல அப்படின்றாங்க. அதுக்கு ரைசா வந்து நத்திங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பாய்ஸ் ரூமில் வந்து ஜூலி காயத்ரி உட்காந்துருக்காங்க. அப்போ ஆரவ் வந்து கண்டுக்கவே கண்டுக்காத, மதிக்கவே மதிக்காத அப்படின்னு ஜூலியை வந்து உசுப்பேத்திட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஓவியா பற்றி தான் அங்கே தப்பாக வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் டைனிங் ரூமில் நின்றுக்கிட்டு இருந்த ஓவியா வந்து மகிழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட இன்றைய ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோவை நம்ம பார்க்கும்போது ஒன்று தெளிவாக தெரியுது, பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஓவியாட்ட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதனால தான் வந்து ஓவியா பேச போனாலும் யாருமே வந்து பேசாமல் அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இன்றைய எபிசோடில் எதனால் ஓவியாட்ட பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.